2 டேஸ்க்கு முன்னாடி எங்கள் சின்ன மாமியார் வீட்டுக்கு போயிருந்தோமா பண்டிகைன்னு சொல்லிட்டு. அவங்க வந்து ஆட்டுக்கால் வந்து ஏலத்தில் வாங்கி வச்சுருந்தாங்க. இந்தாங்க நீங்கள் ரெண்டு எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இல்லை எங்கள் அத்தை எனக்கு க்ளீன் பண்ண தெரியாது வேண்டான்னு சொன்னால், இல்லை நாங்கள் க்ளீன் பண்ணி தரோன்னு சொல்லிட்டு மார்னிங்கெல்லாம் கொடுத்து விட்டுட்டாங்களா. நானும் அவங்களும் மார்னிங்கே முடிவு பண்ணி வச்சுட்டோம். சரி ஓகே இடியாப்பமும் பாயாவும் செஞ்சு சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு. கம்பெனிலெல்லாம் சொல்லிட்டு வந்திருக்காங்க, நான் வீட்டுக்கு போனால் எங்களுக்கு ரெசிபி இது தான், இதெல்லாம் சாப்பிட போகிறேன் அப்படின்ட்டு. ஈவினிங் வரதுக்குள்ளே டின்னர்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பேன். லேட் ஆகிடுச்சா, தேங்காவை எடுத்து திருவி கூடாமலுன்னா அதை எடுத்து சாப்பிட்றாங்க. பின்னாடி இருக்க சிப்ஸ் எல்லாம் எடுத்து போய் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. பார்க்கவே பாவமாக போயிடுச்சு. அப்புறம் உட்காந்து தேங்காயெல்லாம் திருவி கொடுத்துட்டு, என்னென்ன இன்க்ரீடியன்ட் போடணும்னு சொல்லு, நானே எல்லாத்தையும் போட்டு தரேன், என் கையால் அரைச்சா டேஸ்ட்டாக இருக்கும்னு வேறு பில்டப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி போ அரைச்சி கொடுக்கட்டும் அதையா செய்யட்டும்னு விட்டுட்டேன். மார்னிங் நேரமாகவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஜீரகம் மிளகெல்லாம் போட்டு குக்கரில் வச்சு விசில் விட்டு வச்சுருந்தேன். கிராம்பு, சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், கரம் மசாலா இதெல்லாமே போட்டு வணக்கிட்டு சூப் ஊற்றணும். சூப் வந்து அதிகமாக குடிச்சிட்டு அதிகமாக தண்ணி ஊற்றிடாதீங்க, டேஸ்ட்டே வராது. சொன்ன மாதிரி தேங்காய், சோம்பு, கசகசா, முந்திரி, பச்சை மிளகாய் இதெல்லாமே போட்டு நல்லா அரைச்சி அதில் ஊற்றிடணும். ஒரு சின்ன சின்ன ஆர்கியூமெண்ட்டு, இன்னும் கொஞ்சம் பச்சை மிளகா போடு அப்போ தான் நல்லா காரமாக இருக்கும்ட்டு. ஐயோ வேணாண்டா காரம் தாங்க முடியாது அப்படின்னா, இதில் வேறு இல்லை இல்லை நான் தான் அரைப்பேன்னு சொல்லி அடம்புடிச்சி அதை அரைக்கிறேன்னு அரைக்க போய் நல்லா மூடாமல் எல்லாம் கிச்சனே எல்லாம் செதறி அடிச்சிருச்சு. அது வேறு ஒரு 2 நிமிஷம் டென்ஷன் ஆகி போயிட்டேன். இருந்தீங்கன்னா என்னையும் சரி சரி குழப்பி விட்டுருவேன்னு சொல்லிட்டு சரி வா போகலான்னு சொல்லிட்டு மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு போயிட்டோம். நல்லா கிரேவி மாதிரி வந்துடுச்சு. பையன் இடியாப்பத்துக்கு ரொம்ப எதிர்பார்த்துருக்கும் போல். நான் வேறு தோசை ஊற்றுறேன்ட்டேன், மூஞ்சியே இல்லை. சரி ஓகே குழம்பு டேஸ்ட்டாக வந்தால் போதும் வான்னு ஆறுதல் படுத்தி கூட்டிகிட்டு போயிட்டேன். சூப்பராக இருந்துச்சு குழம்பு.